PazhamaiPuthir திரு விஜய் ஆர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டிஜிட்டல் தமிழனின் ஏஐ பண்பாட்டு தமிழர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது capecomorinmedia.
Digital தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் வா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வா.
வீடியோஸ் போடுறீங்க கரெக்டா? இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க.
பொதுவாகவே நம்ம சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒன்று கதையாக சொன்னால் உருவாக்கம் பண்ணுறது நம்மளோட சிந்தனை. ஆனால் அதே வளர வளர நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டோம். ஏன்னா திரை கவர்ச்சி, திரை, அது அப்புறம் சமூக இந்த சமூக வலைத்தளங்கள், இது மூலயமா நம்மளுடைய உளவியல் மாறிடுச்சு. அப்போ தமிழனுடைய வரலாறை நம்ம வாய் வழியாக சொன்ன ஒரே வார்த்தையை பூமர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதான் உண்மை, பூமர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அதை காட்சிப்படுத்தும் போது மட்டும்தான் இது என்னன்னு ஒரு செகண்ட் நிறுத்தி நம்மளை கவனிக்க பார்ப்பாங்க. அப்படியே தமிழனுடைய பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, வழக்கியல் ஒட்டுமொத்தத்தையும் சொல்லணும்னு முயற்சி பண்ண ஒரு விதம் தான் இந்த செயற்கை நுண்ணறிவு மூலியமா பண்ணணும்னு நினைச்சேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களுக்கு இதுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா, இல்ல நீங்க தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தினால இதை பண்றீங்களா?
நான் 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 மட்டும்தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் தமிழ்.
சரி, பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமே இதுக்கு. அவரோட வீடியோஸ் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பார்க்கணும்.
தமிழ்
PazhamaiPuthir அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ரொம்ப அழகான முறையில தமிழ் பண்பாட்டை வீடியோவா எடுத்து போட்டிருக்காரு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த அவார்டு வாங்குறது எப்படி இருக்கு?
உண்மையா சொல்லணும்னா அலாதியா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை வந்து வார்த்தைகள்ல சொல்ல முடியாம ஒரு அண்ட விரிவாக்கம் போல இன்னும் என்னுடைய பயணம் இருந்துகிட்டு இருக்குன்ட்டு எனக்கு உணர வைக்கிறது. நான் செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நான் செஞ்சதுக்கு ஆதரிச்ச தமிழ் உள்ளங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இதை தாண்டி நான் செய்ய போறதுக்கு ஒரு பேரோ பத்து பேரோ ஆயிரமோ லட்சமோ கோடியோ அது முக்கியம் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு காலங்காலமா தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவீன நாகரிகத்தைன்னு ஒன்று தேடி போனாலும் பண்பாடு வாழ்வியலை வந்து விடாம புடிச்சுக்கிட்டு வந்த கூட்டத்துல அதுல வந்த வழியில தான் இங்க இருக்கிற விருதுகளுக்கு உரிதான எல்லாருமே அந்த வழியில தான் நானும் இங்க வாங்கியிருக்கேன். அது போல இனி வர தலைமுறைகளுக்கு நான் செய்யற ஒவ்வொரு காணொலியும் இது வந்து ஒரு பண்பாட்டு வாழ்வில நம்ம வந்து நக நாகரிகம் அப்படின்ட்டு தேடி போனாலும் நம்மளுடைய வாழ்வியலை விட்டுறக்கூடாதுன்ட்டு எல்லாரும் தெளிவான ஒரு புரிதலோட இருக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய முழு முயற்சியா நான் பார்க்கறேன். சின்னதா நான் சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, சொல் நம்மளுடைய சொல், தமிழ்ல இருக்கிற ஒவ்வொரு சொல், நம்ம வந்து எல்லாரும் இன்னைக்கு ஆங்கில சொற்கள் பயன்படுத்துறத ரொம்ப இலகுவாக்கிட்டோம். ஆனா ஏன் அதுன்னு கேட்டா அது ரொம்ப ஷார்ட்டா இருக்கு, குறுகலா இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா உண்மை அதுதானு கேட்டா கிடையாது. உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மொழிகளுக்குமே வேர் சொல்லா, அதாவது தாயா வந்து தமிழ் இருக்க ஒரே காரணம் ஏன்னா குறுகிய ஒரு சொல் கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அப்படி இருக்கிற அந்த குறுகிய மொழியை நான் பயன்படுத்தல, காரணம் ஷார்ட் ஃபார்ம்ல இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அடுத்து எடுத்துக்காட்டு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு வரலாம். இன்னைக்கு நம்ம தொண்டைக்கு சொல்ற ஓக்கல் அப்படின்ற ஒண்ணு வாக்குன்ற சொல்லிலிருந்து தான் மறுவிச்சு. அது போல பல சொற்கள் நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். ஒன்னே ஒண்ணுதான், தமிழ் வந்து வெளியில இருந்து யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. நம்ம பேசுற சொற்கள்லையும் நம்ம பயன்படுத்துற அன்றாட வாழ்வியலையும் தான் இருக்கு. இதை வந்து நீங்க எந்த அளவுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துறீங்கன்றது மட்டும்தான் உங்களோட தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தருடைய பிறவி கடனா நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி இந்த வாய்ப்பளித்தமைக்கு. இந்த இடத்துல என்னை நிக்க வச்சு எனக்கு கல்வி அறிவு கொடுத்த என்னோட தாய்க்கும் என் தாயை பெற்ற என்னோட ஆயாவுக்கும் என்னுடைய மனைவிக்கும் மிக்க நன்றி. தமிழ் அன்னைக்கு சிரம் தாழ்ந்து, தமிழர்களுக்கு மனம் தாழ்ந்து என்னுடைய நன்றிகள். நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி விஜய், அழகா பேசுனீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க தமிழுக்காக பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா நன்றி.
இவருக்கு பொன்னாடை போர்த்தி பெருமைப்படுத்த கேப் காம்ரின் மீடியாவை சார்ந்த திரு பிராங்க்லின் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.